வணக்கம் உறவுகளே. நான் எங்க அம்மா கிட்ட ஒரு ஸ்வீட் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு நிறைய மாசம் ஆயிடுச்சு. அந்த ஸ்வீட் நான் செய்ய சொன்னா புது பாத்திரம் இருந்தாதான் செய்வேன்னு அடம் பிடிச்சு ஒரு வழியா புது பாத்திரமும் வாங்கி இன்னைக்கு தான் அந்த ஸ்வீட்டு செய்ய போறாங்க. அதுதான் நீங்க வீடியோவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதுதான் அம்மா.
அது என்ன ஸ்வீட்டு, என்ன புது பாத்திரம்? வணக்கம் உறவுகளே, முதல்ல அதை சொல்லிக்கணும்ல.
ஆ
அது என்ன ஸ்வீட்டு, என்ன புது பாத்திரம் அப்படின்னு வீடியோக்குள்ள வந்து பாருங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, சரியா? இப்போ வந்து கொஞ்சம் கசகசன்னு கிடக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம ஸ்வீட்டை பார்ப்போம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ என்ன ஸ்வீட் பண்ண போறோம்னா, நாம ஒரு கடாய், புது கடாய் வாங்கி வச்சிருக்கோம்.
அது
ஏன்னா ரெண்டு கடாயுமே வாம்பா போச்சு. இந்த கடாய் என்ன இருக்கு, அது அப்பளம் பொரிச்சுட்டு அப்படியே வச்சிருக்கேன். இதை டிஸ்போஸ் பண்ணிடுவேன். அப்புறம் மெயினா இன்னொரு கடாய் காமிக்கணும். சின்ன கடாயை காணும். சரி, அது அப்புறம் எடுக்க உங்களுக்கு காமிக்கேன். என்ன என்ன கடாய் இது எப்படி போச்சுன்னு பாருங்க. நல்லா தான் இருக்கு, இன்னும் யூஸ் பண்ணலாம். ஆனா எனக்கு என்னமோ புது கடாய் வாங்கணும் ஒரு ஆசை. புது கடாயும்
நீ டைரக்டா சொல்லிடலாம் புது கடை ஆசைன்னு.
வாங்கி விட்டேன்.
அதுக்கு வந்து பாவம் அந்த ரெண்டு கதையும் கடாயும் எழுப்பி விட்டு
புது கடாய் வாங்கி விட்டேன். டடடைங்.
ஃபைனலி வாங்கியாச்சு.
இது வந்து கழுவி வச்சிருக்கிறதுனால அந்த தண்ணி வந்து அப்படி புளி புளியா தெரியுது. ஒன்றும் இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான் இருந்தது. இதுக்கு வந்து இந்த லிட்டோட, சரியா? இது வந்து சின்ன கடாய். ஆனால் வெயிட் நல்லா இருக்கு கவியா, செம்ம வெயிட்.
கூட தூக்கி பார்ப்போம். எஸ், டூ வெயிட் வாங்குமா.
இது ஒரு கடாய் வச்சா இது பெரிய கடாய். இதுக்கு லிட்டு வாங்கலை, ஏன்னா நான் வீட்டில் இருக்கிறதுனால இதுக்கு வாங்கலை. இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா,
ஓ, பிளட்டு தனியாக தான் வாங்கணுமா?
இதுல சேர்ந்தே வந்துச்சு, இதுலயும் சேர்ந்தே இருந்தது, அதை நான் வாங்கலை.
ஆ,
வீட்டில் இந்த மாதிரி மூடி நிறைய வச்சிருக்கேன். அது எது கழிப்பாங்க, அது கழிச்சது போகாத.
அப்போ காசு கழிப்பாங்களா? ஓ
இது வந்து லிட்டோட, ஏன்னா அந்த சின்னதுக்கு அவ்வளவா கிடையாது நம்மகிட்ட மூடி, அதனாலதான் மூடி எவ்வளோ வெயிட்டா இருக்கும், நல்லா இருக்கு. சரி, ஓகே.
ஓகே.
இது வந்து இன்னைக்கு இதுல ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு ஒரு ஐடியா. முத முத வந்து ஒரு புது பாத்திரத்துல ஸ்வீட்டா ஆரம்பிப்போமே அப்படின்னு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா பாதாம் அல்வா பண்ண போறேன்.
எல்லாருக்கும் பிடிச்ச இந்த பாதாம் அப்படியே ஊற வச்சாச்சு.
இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன் வீட்டுல. இது நேரம் வரை நான் எல்லா அல்வா பண்ணியிருக்கேன், மாங்காய் அல்வா பண்ணியிருக்கேன்.
ஆமா,
ஆனா பாதாம் அல்வா நான் பண்ணேன்.
சேமியா அல்வாவே செஞ்சிருக்க.
அது எல்லாரும் செய்வாங்க,
இல்ல சேமியா அல்வா
மாங்காய் அல்வா செய்ய மாட்டாங்க மேக்சிமம்.
ஆ மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவோம். அதனால
பண்ணியிருக்கேன். இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பாருங்க. நான் நல்லா பாதாம் வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். நல்லா நாலு மணி நேரம்.
ஃபோர்.
அது கூட முந்திரி பருப்பு வந்து இது ஆப்ஷனல் தான், போடணும்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம், சரியா? நான் ஒரு டேஸ்ட்டுக்காண்டி ஒரு நாலஞ்சு போட்டிருக்கேன். நாலஞ்சு, ஆமா அஞ்சு ஆறு என்ன கிடக்கும், அது போட்டிருக்கேன். இப்போ இந்த பாதாமை நல்லா நாலு மணி நேரம் ஊற வச்சு இந்த தொலியை பூரா ரிமூவ் பண்ணிடுவோம்.
எத்தனை பாதாம்?
அது அவங்களுக்கு தேவையானதுன்னு வச்சுக்கோயேன். நான் நல்லா இவ்வளோ போட்டேன். ஒரு அது என்ன சொல்றது,
குட்டி டம்ளர்.
ஆ குட்டி டம்ளர். அந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் வச்சுக்கோங்க.
அந்தோ தெரியுதா இந்த டம்ளர்?
இந்த தெரியுதா எவ்வளோ எவ்வளோன்னு ஆமாம் என்ன இதை போட்டிருக்கேன்.
ம்,
இப்போ இதெல்லாம் தொலியெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணணும். பண்ணிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இது வந்து குங்குமப்பூ, saffron சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து பாலில் அதை ஊற போட்டேன்.
With milk
இது இப்போ ஜஸ்ட் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி தான் போட்டேன். இது என்ன கலருக்கும் அந்த ஃப்ளேவருக்கும், அந்த குங்குமப்பூக்கு ஃப்ளேவர் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து இதுக்கு உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்தாப்புல உள்ள சுகர் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சுக்கு பொடி எப்பவும் போல சேர்த்துக்கணும். வாங்க ரெசிபி வீடியோ ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். இதை அரைக்கும் போது வெறுமனே அரைக்கக்கூடாது, பால் ஊற்றி தான் அரைக்கணும். சரியா? இப்போ நம்ம வந்து தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போமா.
compulsory. பார்ப்போமே.
தேவையான பொருள் மறுபடியும் இன்னொரு வாட்டி பார்த்துருவோமா. என்னெல்லாம்னா, ஊற வச்ச நாலு மணி நேரம் ஊற வச்சு தொலி எடுத்த பாதாம், இது வந்து ஒரு நூறு கிராம் போட்டிருப்பேன்.
அண்ட் முந்திரி. ம்
பாதாம் ஊற வைக்க முன்ன முன்னப்பட்டி நூறு கிராம். சரியா? அண்டு வந்து இது வந்து பசும்பால், பாலில் கொஞ்சம் ஒரு ஒரு கால் டம்ளர் பாலில் குங்குமப்பூ ஒரு ரெண்டு சிட்டிகை குங்குமப்பூ போட்டு அதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன்.
ஊற வச்சிருக்காங்க.
தேவையான அளவு சுகர். இப்போ நூறு பருப்பு எடுக்கிறோன்னா ஒரு நூற்றம்பது சுகர் தாராளமாக போடணும். அப்போ தான் இனிப்பு நல்லாயிருக்கும். சரியா?
அடுத்து மில்க்.
அடுத்து வந்து மில்க்கு. இது வந்து பால், இதை அரைச்சிட்டு வந்து இந்த பாலில் தான் வேக வைக்கணும் இதை.
ஓகே,
அப்புறம் வந்து நம்ம அப்புறமாட்டு போடுறதுக்கு இறக்க போயில போடுறதுக்கு நெய்யில் முந்திரி, ஏலக்காய், காஞ்ச முந்திரி போட்டு இறக்கிறதுக்கு.
கிறிஸ்மஸ்
இது வந்து ஃப்ளேவருக்காண்டி வெண்ணிலா எசன்ஸ். இது வந்து தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஒரு ட்ராப் மட்டும் நம்ம அந்த ஃப்ளேவர் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் எடுத்திருக்கேன். தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அதை வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு, இது வந்து பால் ஊற்றி தான் அரைக்கணும். சரியா? இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடட்டா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்.
அரைச்சிட்டு வாங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. Ready, one two three. ஆ
நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரணும். சரியா? நல்லா அரைச்சிட்டோன்னா இதே மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும்.
ம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருச்சு.
இது வந்து ஒரு எப் எப்படியும் நம்மளுக்கு ஒரு இரநூறு எம்எல் பால் தேவைப்படும். ஒரு ஒரு ஐம்பது எம்எல்லோட கம்மியாக தான் குங்குமப்பூ ஊற வச்சிருக்கேன். ஐம்பது எம்எல்ல அரைச்சிருக்கேன். இன்னும் ஒரு நூறு எம்எல் நம்ம வந்து இது வேக வைக்கிறதுக்கு ஊற்றணும். பால் ஊற்றணும். பாலில் தான் வேக வைக்கணும். இப்போ வாருங்கள், அப்படியே போய் நம்மளுடைய புது பாத்திரத்தில் பாதாம் அல்வா கிண்டு. ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. சரியா? நெய் நல்லா கட்டி ஆயிடுச்சு.
இத்தனை கூத்தும் நைட்டு என் எத்தனை மணிக்கு நடந்துட்டு இருக்கு தெரியுமா? பத்தரை மணிக்கு நடந்துட்டு இருக்கு. நைட்டு பத்தரைக்கு.
நைட்டு பத்தரை மணி ஆகுது. ஏன்னா வீடியோ எடுக்க நான் கூப்பிட்டேன், அப்பா வெளியில போயிட்டாங்க.
ம்
சரியா? நீ படிக்க போயிட்ட.
ஆமாம்.
இவா நான் படிக்க போறேன், எனக்கு எக்ஸாம் வருது அப்படின்னா. சரி, படிக்கிற பிள்ளைய நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா?
ஆ
அதனால நான் கூப்பிடல. சரி, ரெண்டு பேரும் அப்பாவும் இப்பதான் வேலை முடிச்சு வந்தாங்க, ரெஸ்ட் எடுக்க போயாச்சு. நீ படிப்பு முடிச்சுட்டு வந்துட்ட. அதனால சரி ரைட்டு, இப்போ தூங்க போற நேரம் ஒரு பத்து நிமிஷம் எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சது. சிம்பிள் வேலை தான் ரொம்ப.
நமக்கு வந்து சாப்பாடு வேணும், அதனால நம்ம எடுக்கிறோம். ஓகே ஃபைன்.
அதனால இப்போ வந்து இது என்ன செய்யணும், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இப்போ இதை கடைசியாக போடுறதுனா இதில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம்.
உங்களுக்காண்டி நான் வந்திருக்கேன் உறவுகளே. ம்
சரியா?
ஓகே வாங்க பண்ணுவோம். அம்மா வறுக்கிறதுன்னு தனியாக ஒன்று வச்சிருப்பல, எங்க
அது வேற இருக்கு, அது இருக்கு, அது இப்போ இருக்கு.
முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும்.
முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும்.
நான் ஏன் சம்மந்தமே நம்ம சொல்றேன்னு தெரியல. ஆனா எடு அதாவது
ம் டெல்மி
இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி பண்ண வேண்டியது வச்சதுல தான் பண்ணணும்.
பண்ணணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
நீ ஏன் பண்ணல?
பண்ணணும், நாளைக்கு பண்ணணும்.
ம்.
சரியா? இப்போ அதை வறுத்து
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு, வறுக்கும் போது ஏன் இந்த கிறிஸ்மஸ் குண்டா ஆயிடுது?
அது காஞ்சி போயிருக்கா, அது வறுக்கும்போது அப்படியே பொஸ்ன்னு ஊதிடுது.
ம்.
இப்போ இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். ஓகே, அரைச்சி வச்ச அந்த பாதாம் விழுதை நம்ம இதில் ஆட் பண்ணணும்.
ஓகே.
சரியா? கைட்டே நல்லா வலிச்சிருவோம், அப்பதான் நல்லா வரும்.
இதோ இப்படி இருக்கும்.
கரண்டிக்கு அவ்வளோ வராது. நல்லா ஃபுல்லாக வலிச்சு போட்டுருங்க. சரியா?
அதை மிச்சத்தை வந்து பாலால ஊற்றி.
பாலை ஊற்றி நல்லா அலசி நம்ம இதில் ஊற்றி, சரியா? இப்போ இந்த மீதி இருக்கிற அந்த பாலையும் ஊற்றி நல்லா வேக விடணும். அதாவது நம்ம ஒரு பொருள் வாங்க போறோம்னா அந்த கடைக்காரன் என்ன சொன்ன என்ன சொன்னாலும் நம்பிடாதீங்க. சரியா? இது நான் என் அனுபவத்துல சொல்றேன். நிறைய அனுபவம் இருக்கேன். நான் நம்ப மாட்டேன், நிறைய பட்டுட்டேன், அதனால நம்ப மாட்டேன். நம்மளுக்கு பிடிச்சிருக்குதான் நம்ம பாத்திரம் வாங்க போறோம். எந்த பாத்திரம் பிடிச்சிருக்கோ அதை நம்ம வாங்க போறோம்.
பாத்ரூமா?
பாத்திரம் என்ன பாத்திரம் இல்ல பொருள் எதுனாலும் நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம வாங்க போறோம்.
ஓகே.
அதுக்கு அந்த கடைக்காரங்க அப்படியே ஒரு எக்ஸைட்டடா சொல்லுவாங்க. சொல்லி ஒரு அது வந்து வியாபார ட்ரிக்கு, அது தெரியும். அது இப்போ சொல்லும் போது சிலவங்க மனசு ரொம்ப குளிந்துரும்.
எக்ஸாம்பிள் அப்பா.
அப்பா நம்பிடுவாங்க, அப்படியே நம்பிடுவாங்க. ஆனா நான் நம்ப மாட்டேன். ஏன் தெரியுமா? ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இந்த பாத்திரம் வாங்கும்போது இந்த சட் இந்த கிண்ணம் வாங்கணும்ல, அந்த கடைக்கார அக்கா, அக்கா நான் வந்து லேசா சில்வர்ல எடுத்தேன், லேசா உள்ள வெயிட்லெஸ் அது வந்து, அக்கா சில்வர்லன்னா அடி பிடிக்கும்க்கா, இதை எடுங்கக்கா, இது அடி பிடிக்க நீங்க போட்டுட்டு கூட நீங்க எங்கனாலும் போயிட்டு வரலாம்க்கா. அது சொல்றது பாரு, இது நம்புற மாதிரியா இருக்கு?
ம்.
போட்டுட்டு நீங்க எங்கனாலும் போயிட்டு வரலாம்க்கா, அடி பிடிக்காதுக்கா அப்படின்னுச்சு. ஆனா கிடையாது. உண்மை என்ன தெரியுமா? நான் சிம்மில் வச்சுட்டு தான் அந்த அரைச்சதை ஊத்துனேன். நான் அரைச்சதை ஊத்தி பாலை கலந்து ஊத்தங்குள்ளையும் எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க. அந்த ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. அடியில அந்த பிடிச்சது அந்த தெரியுதா கலரு? தெரியுதா கலரு? ப்ரௌனு, full pure white.
தெரியுது தெரியுது.
அரைச்சதும் white, பால் ஊத்துனதும் ஒயிட்டு. ஆனா அங்கங்க ப்ரௌனிஷா கிடக்கா. அந்த இந்த இந்த இருக்கு இந்த காமி. இது என்னன்னா அடி பிடிச்சிருச்சு. ஆனா எடுத்துட்டேன், ஒரு லைட்டா பிடிக்க வந்துச்சு, எடுத்துட்டேன், கிண்டிட்டேன்.
ஒரு செகண்ட் கூட ஆகல.
ஆஹ் அந்த அக்கா எங்க எங்கனாலும் போயிட்டு வரலான்னுச்சு. அந்த அக்கா இருக்கட்டும், கடையில போய் வச்சுக்கலாம். அந்த அக்கா தெரிஞ்ச அக்கா தான். வந்து ஒரு ஸ்பூன் நம்ம நெய் விட போறோம். சரியா? நெய் அப்பப்பா வேக வேக நெய் விட்டு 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 கிளறணும், கை எடுக்காம கிளறணும். வெளியில தெறிக்குது பாருங்க, அதனால கை எடுக்காம அப்படியே சிம்ல வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும்.
My God.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் நெய் விடணும். எவ்வளோக்கு எவ்வளோ நெய் விட்டோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல இந்த வந்துருச்சா நல்லா காமி.
ம், நல்லா
மேலே தூக்கி காமி. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் சுகர் ஆட் பண்ணணும். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் சேர்ப்பீங்களோ அதுக்கு தக்கன சுகர் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கிண்டணும். இது கொஞ்சம் தண்ணி விடும், அப்புறம் கட்டி ஆயிடும். சரியா? நல்லா இந்த சுகர் வந்து கரைஞ்சி வரட்டும். நேரத்தில் நம்ம கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிக்கிறோம். சரியா? எல்லோ கலர் நம்மகிட்ட இல்லை, ரெட்டும் க்ரீனும் இருந்துச்சு.
நான் சொன்ன ஐடியா
எங்கள் சுட்டி காவியாவின் ஒரு டிப்ஸுக்கு இணங்க அந்த ரெட்டையும் அந்த க்ரீனையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
மிக்ஸ் பண்ணி
இப்போ ஊற்றுனா எல்லோ வரலைன்னா உன் மண்டையை உடப்பேன்.
வரும். நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஒரு ட்ராப்பு கருப்பாக வருது,
ஐயோ வெயிட். ஆ அத்தியா வந்துருச்சுல.
எல்லோ வந்துருச்சா?
இதுதான் என் அறிவுக்கு யாரும் ஈடு இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன், சாரி.
இது அந்த பியூர் எல்லோ இல்லை, இது வந்து இந்த மஸ்டர்ட் கலர்.
சரி பரவாயில்ல, பாதாம் இந்த கலர்ல தான் இருக்குன்னு கொஞ்சம் ஊத்து.
என்னத்தையோ ஒரு குமைச்சி வச்சாச்சு. அதுதான் நம்ம குங்குமப்பூ வச்சிருக்கோமே,
அதான் அதுலவே எல்லோ இருக்குல்ல,
அதனால இது போதுமானது. குங்குமப்பூ விடுவோம். சரியா? நம்ம பாலில் வச்சிருக்கிற அந்த குங்குமப்பூவை, அதுதான் நல்லா பியூர் எல்லோ.
உள்ள நல்ல எல்லோல
இங்க வாரு, இதுதான். இது வந்து கலர், அதாவது அதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியலு, இதுதான் ரியலிஸ்டிக். இது எல்லோ, இதுதான்.
நல்லா மில்க்கும் சாஃப்ரானும் சேர்ந்து கலக்கு.
இன்னும் கொஞ்சம் கட்டி பதத்துல வரணும். நெய் வந்து நீங்க நல்லா கூட கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஏன்னா நம்மகிட்ட நெய் அவ்வளவுதான் இருந்தது. நெய் பற்றாக்குறையினால் கம்மியாக தான் விட்டுருக்கோம் இந்த தடவை. ஆனா ஒண்ணு, அல்வா கிட்டணும்னா கையை எடுக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
உழைக்கணும், எல்லாத்துக்கும் உழைப்பு தேவை.
இதுலயே ஒரு தத்துவம் என்ன, கஷ்டப்பட்டு உழைச்சோம்னா நல்ல ஸ்வீட்டான வாழ்க்கை கிடைக்கும்.
ஆமா ஆமா,
எப்படி
கஷ்டப்பட்டு உழைச்சோம்னா வாழ்க்கை கிடைக்கும்.
ஸ்வீட்டான வாழ்க்கை.
ஆனா இது வந்து லைட்டா எதிர்பார்த்த எல்லோ இல்லைல்ல,
இது வந்து இந்த மஸ்டர்ட் கலர், அதாவது இந்த வெந்தய கலர்னு சொல்லுவோம் இல்லையா, வெந்தயம்.
பட் பாதாம் இந்த கலர் தான், அதனால பிரச்சனை இல்லை.
அது பாதாம் மட்டும் ஊத்திருந்தா கூட வந்திருக்கும். இந்த இது சாரி குங்குமப்பூ மட்டும் ஊத்திருந்தா கூட அது வந்திருக்கும். உன் பேச்ச கேட்டு
இப்ப கடைசியா நான் தான் பலிகடு. நீ தான் ஃபுட் கலர் போடணும்னு ஐடியாவே கொடுத்த.
நான் எல்லாம் இருக்கான்னு தேடினேன், எல்லாம் இல்லை. சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும்.
இது வந்து ஃபோன்,
கலரா முக்கியம், டேஸ்ட் தான் முக்கியம்.
அதாவது எல்லாருக்கும் வந்து மனசு நல்லா இருந்தா போதும், அழகும் நல்லா இருந்தா அவசியம் இல்லை.
ஆஹ் கவுண்டமணி கவுண்டமணி வந்து ஒரு படத்துல, பழைய படத்துல சொல்லுவாங்களே, ஏதோ வைதேகி காத்திருந்தா படம் தான் நினைக்கிறேன். அதுல கோழி குருடா இருந்தா என்னடா குழம்பு ருசியா இருக்கான்னு அது மாதிரி.
அதான் அதான் அவ்வளவுதான். இது போன்ல பார்க்க நல்லா எல்லோவா தெரியுற மாதிரி இருக்கு, நேர்ல ரொம்ப மஸ்டர்ட் எல்லோவா இருக்கு.
ஆமா, அதனால கவுண்டமணி சார் காமெடி தான் சொன்னேன், தவறா நினைக்காதீங்க உறவுகளே. அவர் காமெடி அப்படி சொல்லுவாரு, அதைத்தான் சொன்னேன். என்ன
சரி, அவ்வளோதானே?
இப்போ போட்டு இதை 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 வந்து ஆட் பண்ணிடணும். பண்ணிட்டு நல்லா கிண்டி இறக்கி விட வேண்டியதுதான். சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருந்து, ரெண்டு நிமிஷமா மூணு நிமிஷமா வச்சிருந்து நெய் விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா பிறண்டு பிறண்டு வரும். ஒட்டாமல் வரணும். நெய் நம்ம வீட்டில் பற்றாக்குறையினால் கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வருது.
சரி, ஓகே, நம்ம ரெடியான.
ஒரு ஒன்ல ஒன் இல்லைன்னா two drops vanilla essence.
Oh my God, நிறையா ஊற்றிட்டேன்.
இல்லை, கரெக்டாக தான் இருக்கும். ரெண்டு ட்ராப் என்ன வெண்ணிலா எசன்ஸ் போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோமா?
சீக்கிரம் வை,
பவுலில் வச்சுருக்கேன்.
சீக்கிரம்.
வாருங்கள், டேஸ்ட் பண்ணலாம்.
ம்.
ஆறணுன்னு டேஸ்ட் பண்ணலாம். பாரு, இது ரெடி. எல்லாரும் சாப்பிட வாங்க எங்கள் வீட்டுக்கு. பாதாம் அல்வா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கடலை கும்பிடுறியா?
இல்ல இல்ல, சும்மா அப்படி.
அப்பா ஏதோ வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, சவுண்டு கேட்டதுன்னா கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க.
ஒரே நிமிஷம்.
ம் சாப்பிட்டு சொல்.
சாப்பிடு.
நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு உறவுகள்கிட்ட. நல்லா இருக்கா?
சத்தியமா நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
ஓகே, எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிடு.
ஒரு நிமிஷம். ஆ, எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிடுவாங்க. நீ சாப்பிட்டு பாரு.
நான் சாப்பிட்டு பார்க்கட்டா? கொஞ்சம் சுடுது, அதனால கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணுறேன். என்ன, நான் கரெக்டாக மணி பதினொன்று.
நைட்டு
அதாவது ஒரு காரியம் செஞ்சோன்னா செஞ்சு முடிச்சிடணும், அதான் நம்மளுடைய வேலை. இப்போ எப்படி இருக்குன்னு பாப்பா.
நல்லா இருக்கு.
உண்மைக்குமே சூப்பராக அருமையாக வந்திருக்கு. ஆனால் நெய் கண்ணாது, அதனால கொஞ்சம் ஒட்டுது. நெய் அதிகம் போட்டால் ஒட்டாமல் வரும்.
நெய் அதிகமாக விட அந்த அல்வா டெக்ஸ்சர்ல நல்லா இருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும். நெய் கம்மினால தான் இப்படி இருக்கு. ஓகே, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அப்பாவி எப்போ இப்போ சாப்பிடல, அப்பாவி எப்போ சாப்பிடல.
ஃபுல் ஃப்ரண்ட் ஃபுல் பாதாம் தான், நல்லா இருக்கு.
ஏன்னா அவங்களுக்கு நைட் நேரம் சாப்பிட்டா நெஞ்சுக்குள்ளே நிற்கும், அதனால வேண்டான்ட்டாங்க. நாங்கள் ரெண்டும் சாப்பிட்டுட்டோம்.
சத்தம் கேட்டுச்சுன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், அவங்க படுத்துட்டாங்க. மணி பதினொன்று இல்லையா, அப்பா படுத்துட்டாங்க. காலையில் பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
அன்பும் அரங்கன் ஃபேமிலிக்கே அன்பும் ஆதரவும்.
A A A triple A.
Ah A A A triple A அப்படின்னா அன்பும் ஆதரவும் அரங்கன் ஃபேமிலிக்கு. எப்படி பிடிச்சிருக்கா? இந்த வார்த்தை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்டை சொல்லுங்க. ஓகேவா?
Okay,
வாங்க பாதாம் அல்வா சாப்பிடுவோம். எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு பாதாம் அல்வா சாப்பிடுவாங்க.
நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பாய்.
இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.